இருங்க, நான் பின்ன எந்த புண்டியாதான் ஆடு மேய்க்க சொல்லட்டும். நேர குதி பேத்த புள்ளிங்களா ஓட்டு வந்து விட்டுட்டு கூலியாக்கு மேல பேசுறது. ஹை ஹை, அட புண்டா, காலையில இருந்து எவன் ஓட்டணுமா? நேரா குதி பேத்ததுங்களா ஓட்டுன்னு வந்து விட்டுட்டு நெகழி சிதிலி உக்காந்து இருக்கிறதுக்கு தான் வந்தீங்க. 3 தடவை வந்து ஓட்டாரு. அந்த வெயில்ல நான் ஓட்டுங்க வந்து தெரியுமா? வாழை கொல்லிலையம்மா, வாழை கொல்லியில ஆடு போயிடுச்சு. அம்மா கேள்வி நான் வாங்கி கொடுக்கணும் தெரியுமா? அம்மா கேள்வி வாங்கி கொடுக்கணும். ஒருத்தர் ஆசை அழுவாதுன்னு சொன்னீங்களா? அம்மா கேள்வி நான் வாங்கி கொடுக்கணும். கேட்டாரு. ஏன் உன்னை என்னன்னு கேட்டாரு? போடா புண்டான்னு தான்னாரு. அதுக்கு மேல என்ன கேட்டாரு உன்னை? என்னன்னா கேக்குறாரு எங்க அக்காவை பத்தியெல்லாம்? நான் என்ன சொல்றது சொல்லு? யாராவது ஒருத்தவங்க அழுவாதீங்களா இருந்தீங்களா? யாராவது ஒருத்தவங்க வந்து அப்படி கேட்காதீங்க இருந்தீங்களா? அழுவே இல்ல, பூலாட்டம் இருந்தீங்க. புண்டா, நான் ரெண்டு ஆடு, நான் எம்மா தானே ஓடுறேன். நேரா குச்சி பெத்ததுங்களா வந்து ஒரு தடம் மடங்கிடுச்சுன்னா நான் 20 தடவை ஓட்டினேன், நான் சிறு தடவை ஓட்டினேன்றீங்க. எனக்கு ஓட தேவையில்லப்பா. கணக்கு ஆடு, ரெண்டு ஆடு. யார்ப்பா ராசா? நான் ஓட்டவே இல்லையா? ராசா ராசா.
வணக்கம் முனைவர் சண்முகவேல் தம்பி, நல்லா வருவடா தம்பி. ஆனால் கிட்டத்தட்ட எனக்கு 53 வயசாகுது. கிட்டத்தட்ட நான் ஒரு 10-12 வயசுக்கு அப்படியே பின்னாடி போயிட்டேன்டா தம்பி. இது மாதிரி ஒரு ஆடு மேய்க்கிற பழக்கம், மாடு மேய்க்கிற பழக்கம் எனக்கு உண்டு. இப்படி ஒரு சண்டை எனக்கும் வந்தது உண்டு. ஆனால் நீ வந்து கொஞ்சம் ஓவரா தம்பி. நீ வந்து இந்த ஒன்றியத்துக்கே பிரதமராக வருவடா தம்பி, நிச்சயமாக சொல்கிறேன். ஏன்னா என்னை எப்படி திட்டினாரு நீ பாத்தியா? என் தங்கச்சி எப்படி திட்டினாரு பாத்தியா? இவ்வளோ அழுவுறனே, யாராவது கேட்டீங்களான்னு கேட்ட பாடுறா தம்பி. அங்கே தாண்டா நிற்கிற தம்பி, நீ தாண்டா அடுத்த தலைவர், அடுத்த பிரதமர், அடுத்த ஜனாதிபதி நீ தாண்டா. வாழ்த்துக்கள்ரா தம்பி.